சில நேரங்களில் நாம் தவறு செய்கிறோம், நம்மை நாமே வெறுக்கின்றோம், நான் நல்ல முஸ்லிம் இல்லை என்று நினைத்து விட்டுவிடுகிறோம். ஆனால் மறந்து விடாதீர்கள், அல்லாஹ் உங்களிடம் எப்போதும் ஒரு வாய்ப்பை திறந்து வைத்திருக்கிறான். உங்கள் உயிர் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கான வாய்ப்பு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் தௌபா செய்யும் ஒருவன் பாவமே செய்யாதவன் போல ஆவான். நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு முறையும் எழுந்திருங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு அவனிடமே திரும்பிச் செல்லுங்கள். அல்லாஹ் நம் முயற்சியை பார்க்கின்றான். கண்ணீர் விட்டு அவனிடம் கேட்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அதனால் விட்டு விடாதீர்கள். விழுந்தாலும் எழுந்திரு, அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான். நன்மையில் இணைந்து கொள்ள AN-NuHa Dawa Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.